அனைவருக்கும் வணக்கம். நான் முகமது ஃபிர்தோஸ். காணொளி போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதிகமான வேலை பழுவுனால என்னால் காணொளி போட முடியலை. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நெருங்கிடுச்சு. இதை ஒட்டி இது சம்பந்தமான ஒரு காணொளி போடலாம்னு சொல்லி தான் இதை போடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புத்தகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் the mould. இந்த புத்தகத்தை எழுதுனது ரகுராம்ஜி ராஜன். இவர் வந்து ஃபார்மர் ஆர்பிஐ கவர்னராக இருந்தவர். அதுக்கப்புறம் ரோஹித் லம்பா, இவரும் பொருளாதார ரீதியாக நிறைய படிச்சிருக்கிறாரு. பென்சில்வேனியா யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக கூட இருக்கிறாரு. இந்த புத்தகத்தை தமிழில் பிஎஸ்பி குமாரசாமி பழைய வார்ப்புகளை உடைத்தெறிவோங்கிற பேரில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இந்த புத்தகம் எதை பற்றி பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட எதிர்கால பொருளாதாரத்தை பற்றி. அது மட்டுமா பேசுதுன்னா அதான் கிடையாது. இந்திய அரசியல் எப்படி இருக்கணும், அதில் ஜனநாயகம் எப்படி இருக்கணும், அதில் வெளிப்படைத்தன்மை எப்படி இருக்கணும், இதையும் தான் பேசுது. இது ஒரு பெரிய புத்தகமா இருந்தாலும் இந்த புத்தகத்துல ஒரு மூணு பகுதியா பிரிக்கிறாங்க. முதல் பகுதி இந்திய வளர்ச்சி, அதாவது தொழில் வளர்ச்சி, நம்ம எதுல கவனம் செலுத்தணும், நம்ம எப்படி வளரணும், இதெல்லாம் பத்தி பேசுது. ரெண்டாவது பகுதி எடுத்துக்கிட்டோம்னா அரசு நிர்வாகத்தை பத்தி பேசுது. அது கல்வி சார்ந்தோ சுகாதாரம் சார்ந்தோ எந்த மாதிரியான நம்ம நிர்வாகம் இருக்கணும் அதெல்லாம் பத்தி. மூணாவது பகுதி எடுத்துக்கிட்டோம்னா இது ஃபுல்லாமே முழுக்க அரசியலை பத்தி பேசுது. இப்படி இதுல மூணு பகுதியா இருந்தாலுமே மூணு பகுதியிலுமே அரசியல் கலந்துருக்குன்னு சொல்லலாம். இப்ப இருக்கிற சூழல்ல யாரையாவது கேட்டோம்னா ஜனநாயகம் என்னன்னு கேட்டோம்னா ஓட்டு போடுறதுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஓட்டு போடுறது மட்டுமே தான் ஜனநாயகம்னா அதான் இல்லை. பெரும்பான்மையில இருந்து சிறுபான்மை வரைக்கும், ஆஹ் வறியவர்ல இருந்து எளியவர் வரைக்கும், பணக்காரர்ல இருந்து ஏழைகள் வரைக்கும், ஆண்கள்ல இருந்து பெண்கள் வரைக்கும் எல்லாத்துக்கும் அரசியலையும் அதுல உள்ள சமத்துவத்தையும் அதிகாரத்தையும் பகிர்ந்து கொடுக்கறது தான் உண்மையான ஜனநாயகம். அந்த மாதிரி ஜனநாயகம் இப்ப இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்றாரு ரகுராம்ஜி ராஜன். அது எதுக்காக சொல்றாருன்னா, ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் பள்ளிக்கூடத்தை மட்டை அடிச்சா கூட அது ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர்கிட்டயோ ஒரு அரசு நிர்வாகிட்டையோ நம்ம சொன்னோன்னா அது இங்க எடுபட மாட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. பொதுவாகவே அதிகார துஷ்பிரயோக சாத்தியங்கள் நம்ம அரசு நிர்வாகத்துல அதிகமா இருக்குன்னு சொல்றாரு. இத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சுல நடந்த நெருக்கடி நிலையோட ஒப்பிட்டு இன்னைக்கு மத ரீதியாகவும் சாதிகள் ரீதியாகவும் இந்த அதிகார துஷ்பிரயோகம் நடந்துகிட்டு இருக்கதா சொல்றாரு. அப்புறமா இந்தியா உண்மையிலேயே ஜனநாயக நாடா இல்ல தேர்தல் நாயக நாடகான்னு கேட்டோம்னா தேர்தல் நாயக நாடுன்னு தான் சொல்றாப்புல. அதாவது ஒரு குறிப்பிட்ட கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா அது மட்டும் மீறி தன்னோட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றதா இவர் சொல்றாரு. அதே மாதிரி அந்த ஆட்சிக்கு வந்த கட்சியில உள்ள ஒரு சில சட்டத்திட்டங்களை அமல்படுத்தும் போது அதுல எதிர்கட்சியோட ஒரு பங்களிப்பு இல்லை, அவங்களோட விருப்பு வெறுப்பை கேட்கவே மாட்டிருக்காங்க, இவங்க இவங்களோட சுய விருப்பப்படியே நடந்துக்கிறாங்க, அங்கேயும் ஜனநாயகம் கிடையாது, வெளிப்படைத்தன்மை கிடையாதுன்னு சொல்றாரு. இப்போ உதாரணமா இபி எடுத்துக்கலாம், Election பாண்ட் எடுத்துக்கலாம். இதுல நடந்த சில ஸ்கேமெல்லாம் பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உண்மையிலேயே அதெல்லாம் மையப்படுத்தி தான் சொல்றாரு. உதாரணத்துக்கு இந்த விவசாய சட்டத்தை எடுத்துக்கலாம், சிஏ எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாம எல்லாமே அவசர அவசரமா கொண்டு வரப்படுறது எல்லாமே ஒரு இந்திய அரசியலமைப்புக்கு நல்லது கிடையாதுன்னு இவர் சொல்றாரு. உண்மையிலேயே கடந்த ஒன்பது வருஷமா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாற்று கருத்துக்கோ கண்ணோட்டத்துக்கோ முன்னுரிமை கொடுக்காத, எதுக்கெடுத்தாலும் லத்தியை பயன்படுத்துற ஒரு அதிகார வன்மங்கள்லாம் இங்க நடந்தேறுது. இது கிட்டத்தட்ட இந்தியாவோட எதிர்காலத்துக்கே பயங்கரமான அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்றாரு. அடிக்கடி சொல்றாரு சொல்றாருன்னு சொல்றது எதுக்குன்னா, ஆஹ் எல்லாரும் கையை என்ன காட்டிடக்கூடாது, நீ தான் அப்படி சொன்ன அப்படின்ட்டு. அதனாலதான் அதை நான் குறிப்பிடுறேன். ஊடகங்கிறது அது ஒரு தூண்னு சொல்லலாம். இன்னைக்கு இந்த ஊடகத்தையும் அதிகாரங்கிறது பயங்கரமா கட்டுப்படுத்துது. அதனால அவங்களால சுதந்திரமா செயல்பட முடியலை, அவங்களுக்கு பயங்கரமான அச்சுறுத்தலும் ஏற்படுறதா இவர் சொல்றாரு. அதே மாதிரி இப்ப இருக்கிற அரசாங்கம் எல்லா விஷயங்களையும் எல்லா தரவுகளையும் மூடி மறைக்கிறதா இவர் சொல்றாரு. உதாரணத்துக்கு இது வரைக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினோருக்கு அப்புறம் எடுக்கப்படவே இல்லை. அதே மாதிரி வேலைவாய்ப்புக்கான கணக்கெடுப்பு, இந்த மாதிரி நிறைய இதை சொல்லலாம். இதெல்லாம் வந்து அரசாங்கத்தோட கெட்ட விஷயத்தை மறைக்கிறதுக்கே இதெல்லாம் பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி கொரோனால இறந்தவங்களோட எண்ணிக்கை கூட கிட்டத்தட்ட சரியா சொல்லப்படலை. பொருளாதார ரீதியா பார்த்தாலும் இன்னைக்கு இருக்கிற சின்ன சின்ன தொழில் அவங்களால முன்னேற முடியல. ஒரு சில பேர் தன்னோட பணத்தை கொடுத்து சில பதவிகளையும் சில கவர்மெண்ட்ல உள்ள முக்கியமான பங்குகளையும் எல்லாத்தையுமே வாங்கிடுறாங்க. இதுவும் ஒரு பெரிய பின்விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாரு. மற்ற மாநிலத்தை ஒப்பிடும்போது தமிழ்நாடு நல்லா முன்னேறி இருக்கு, தமிழ்நாட்டுல ஒரு நல்ல முன்னெடுப்புகள்லாம் எடுக்கிறதாகவும் சொல்றாரு. மற்ற வட மாநிலங்கள் தான் ரொம்பவும் பின்தங்கி இருக்கு தமிழ்நாடோட ஒப்பிடும்போது. அந்த ஒரு சில மாநிலங்கள் இந்த மாதிரியான ஒரு நல்ல நல்ல விஷயத்த கொண்டு வந்துச்சுன்னா அதை மற்ற மாநிலங்கள் தைரியமா அதை சுவீ சுவீகரிக்கலாம், அதை அப்படியே பின்பற்றலாம். அதுல எந்த தவறுமே கிடையாது. அது ஒரு முன்னோக்கிய இதுக்கு தான் கொண்டு போவோம், மக்களை முன்னோக்கி தான் வழி நடத்துங்கிறதையும் இதுல தெரிவிக்கிறாரு. ஆக மொத்தம் இந்த புத்தகம் பேசுறதெல்லாம் மத ரீதியான மற்ற விஷயத்தை பிளவுபடுத்துற மாதிரியான இதுல கவனம் செலுத்துறதுக்கு பதிலாக இந்தியா பொருளாதார ரீதியா பொருளாதார ரீதியா எதுலலாம் முன்னேறணும், எப்படிலாம் நம்ம வந்து கடந்து வரணும், அதுல என்னென்ன சமத்துவம் இருக்கணும், அதுல என்னென்ன வெளிப்படைத்தன்மை இருக்கணும், நம்ம மற்றவங்களோட கண்ணோட்டத்தை எவ்வளோ மதிக்கணும், அவங்களோட அறிவுரைகள்லாம் என்ன மாதிரியான கேட்கணும், இதெல்லாம் கேட்டு நடந்தால் மட்டுமே தான் நம்மளால் வந்து முன்னேற முடியும். இல்லைன்னா இந்தியா இன்னும் பின்தங்கியே போகுங்கிறதுல பல புள்ளி விவரத்தோட இந்த புத்தகம் பேசுது. கண்டிப்பாக இது இன்றைய இளைஞர்களும் சரி, முக்கியமாக அரசியல் ரீதியாக பயணம் செல்றவங்களும் சரி, வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். இதில் அவ்வளோ ஒரு புள்ளி விவரமும் அவ்வளோ வகையா வகையான ரொம்ப ப்ராட் கண்டென்ட்டான விஷயங்களும் இருக்குது. சர்ச்சைக்குரிய பல விஷயங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக வா வாசிக்க வேண்டியது. அதை மேலோட்டமாக பக்குவமாக ரகுராம்ஜி ராஜனும் ரோஹித் லாம்பாவும் தெரியப்படுத்துறது பெரிய விஷயம்தான். அதை பட்டும் படாமலும் தெரியப்படுத்தியிருக்காங்க. இந்த கட்சி தான் அப்படி பண்ணுதுங்கிறத சொல்லாம பொத்தாம் பொதுவா இப்படிலாம் பண்றது நல்லது கிடையாதுங்கிறத தெளிவுபடுத்துறாங்க. கண்டிப்பா வாசிங்க இந்த புத்தகத்தை. மேற்கொண்டு வேற ஏதாவது ஒரு புத்தகம் வாசிச்சேன்னா அதை பற்றியான கண் காணொலியில சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.